மாதம், அதாவது மாசி மாசம் அப்படின்னு சொன்னாலே மகா சிவராத்திரி, மாசி மகம், இது போல நிறைய விசேஷங்கள் உள்ள இந்த மாதத்துல மிகவும் சிறப்பாக மாசி சிவராத்திரி வழிபாடை பத்தியும் நம்ம பூஜையை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல நிறைய பயனுள்ள தகவல் போட்டுட்டு இருக்கோம். அதுபடி இன்னைக்கு மாசி மகா சிவராத்திரி பத்தி பேசலாம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
ஆஹ் மாசி சிவராத்திரி அந்த வழிபாடை பத்தி கொஞ்சம் மக்களுக்காக தெளிவுரை பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேலியன் அழகின் ஜோதியனம் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நமஸ்காரம். இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, அடுத்த வரக்கூடிய மாதம் என்ன அப்படின்னா மாசி. ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. வரக்கூடிய மாசி மாதத்துல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, சிவபெருமானுக்கான மாதத்துல மாசி மகா சிவராத்திரி. நீ அதை பத்தி தான் பேச போறோம். ஏன் அப்படின்னா சில பேருக்கு வந்து சிவ பூஜைக்கான பலன் என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஏன் அப்படின்னா பலனை சொன்னோம் அப்படின்னாதான் அதை பூஜை பண்ணும்போது முழு பலன் நமக்கு கிடைக்கும் கண்டிப்பா. ஏன் அப்படின்னா ஒரு செயலை செய்யும் போது அதுக்கான பலன் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு அதிகமான அது மேல ஒரு ஆர்வம் கண்டிப்பா வரும். அதனாலதான் இந்த பதிவு. என்ன அப்படின்னா மாசி சிவராத்திரி ரொம்ப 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 விசேஷம் சிவபெருமானுக்கானது. அதுலயும் என்ன சிறப்பு அப்படின்னா சிவபெருமான அந்த நாளில் பூஜை செய்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பலன் பெற்றிருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா ஒரு சின்ன எவ்வளவோ பேர் பூஜை பண்ணியிருக்காங்க, பல பலன்கள் பெற்றிருக்காங்க. அதுல ஒரு ஒரே ஒரு ஆளை பத்தி சொல்றேன், ரொம்ப யாரும் கிடையாது. ஒரு குரங்கு. ஒரு குரங்கு என்ன பண்ணிருக்கு, சிவபூஜை பெற்று செஞ்சு என்ன பண்ணிருக்கு, பலன் பெற்றிருக்கு. என்ன அப்படின்னா ஒண்ணு இல்ல, காட்டுல என்ன பண்ணிருக்கு அப்படின்னா குரங்கு, குரங்கோட வேலை என்ன, நல்லா சேட்டை செஞ்சுட்டே இருக்கும். அதுதான் அதோட வேலை, சுபாவம் அதுதான். மிருகங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கு கடவுள்னு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. அது என்ன பண்ணிருக்கு, காட்டுல சேட்டை செஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கு. அந்த நேரத்துல என்ன பண்ணிருக்கு, காட்டுல ஒரு புலி, அதோட சுபாவம் என்ன, வேட்டையாடி சாப்பிடுறது அதோட வேலை. அந்த நேரத்துல என்ன பண்ணிருக்கு, இந்த குரங்க பார்த்துருக்கு. பார்த்துட்டு என்ன பண்ணிருக்கு, வேட்டையாடுறதா துரத்திட்டே போயிட்டு இருந்திருக்கு. போகும்போது என்னாச்சு, குரங்கு என்ன பண்ணிருக்கு, உஷாரா புடிச்சிடுச்சு. அச்சோச்சோ நம்மளை பிடிக்க வந்துட்டான்டா அப்படின்ட்டு என்ன பண்ணிருக்கு, ஓடிட்டே இருந்திருக்கு. எங்க ஓடியும் என்ன பண்ண முடியல, தப்பிக்க முடியல. வந்துகிட்டே இருக்கு முன்னாடி, என்ன பண்ண வந்துகிட்டே இருக்கு அந்த புலி. சட்டுன்னு என்ன பண்ணிட்டு ஒரு வில்வ மரம், வில்வ மரம் தெரியல, ஒரு மரத்துல டப்புன்னு ஏறிடுச்சு. குரங்கோட வேலை என்ன, மரம் மரம் தாவுறதுதான் அதோட சுபாவமே. ஏறிடுச்சு. ஏறி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மரத்துல உட்கார்ந்துருச்சு. புலியால மரம் ஏற முடியுமா? கண்டிப்பா முடியாது. அது கீழே இறங்குனது அப்படின்னா என்ன ஆயிடும், புலிக்கு இரையாயிடும்.
அதனால மேலேயே உட்கார்ந்துருக்கு. புலி போயிடுச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பா கீழே இறங்கி ஓடிடலாம் அப்படின்ட்டு. புலியும் போற மாதிரி கிடையாது, குரங்கு இறங்கின பாடு கிடையாது. அந்த நேரத்துல என்ன பண்றது தெரியாம ஒரே முழிச்சுட்டே இருக்கு குரங்கு. அப்படியே நாளி ஆயிட்டே இருக்கு. மதியம் முடிந்தது, காலையில போனது ஒரு மதியம் ஆயிடுச்சு, சாயந்தரம் ஆயிடுத்து, அப்புறம் என்ன நைட்டு வந்துடுது. வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, முடியல. அப்பயும் புலி போகல, சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கு. அதை அதை அறியாமலே என்ன பண்ணுச்சு, பயத்துல ஒண்ணுமே பண்ண முடியல. கண்டிப்பா இரவு வந்தாலே என்ன பண்ணும், எல்லாருக்குமே தூக்கம் வரக்கூடியதுதான் சுபாவமே. இரவுனுடைய சுபாவம் கண்டிப்பா தூக்கம் வரக்கூடியதுதான். அந்த குரங்குக்கு தூக்கம் வந்துருச்சு. புலி என்ன பண்ணிருக்கு, அதை வேட்டையாடாம போக கூடாதுன்னு அங்கேயே திரிஞ்சுட்டே இருக்கு. அது என்ன பண்ணிருக்கு, தன்னை அறியாம என்ன பண்ணிருக்கு, தூங்கணுமே, தூங்கி விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், புலிக்கு இரையாயிடும். தன்னை அறியாம என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்ணிருக்கு, தூங்க கூடாது தூங்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இலையா மரத்துல இருந்து பறிச்சு பறிச்சு கீழே போட்டுட்டு இருந்திருக்கு. எதனால அப்படின்னா, ஒரு செயலை செய்யும் போது ஒரு உன்னிப்பான ஒரு செயலை செஞ்சுட்டே இருக்கும், இந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு. தூக்கங்கிறது கண்டிப்பா வருமா? வராது. எடுத்துக்காட்டு நம்ம நைட்டு எவ்வளவு பேர் வேலை பாக்குறாங்க, நைட் ஷிஃப்ட் வேலை போய் பாக்குறாள், தூக்கம் தூக்கம் வரும், இருந்தாலும் என்ன பண்ணும், வேலை பார்த்தே ஆகணும்னு ஒரு கட்டாயத்துல பாக்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த குரங்கு என்ன பண்ணிருக்கு, ஒவ்வொரு இலையா பறிச்சு பறிச்சு போட்டிருக்கு, எதுக்காக தூங்கிடக்கூடாதுன்னு. அப்படி ஒவ்வொரு இலையா போட்டுட்டே இருந்திருக்கு. கீழே பார்த்தா சிவலிங்கம், சுவாமி இருக்கார். தன்னை அறியாம என்ன பண்ணிருக்கு, ஒவ்வொரு இலையா என்ன இலையை போட்டிருக்கு, வில்வம். வில்வத்துக்கு ஒரு மகிமையே சுவாமி ஒரு புடி வில்வம், ஒரு வில்வமா இருந்தாலும் என்ன பண்ணிருப்பார், ஏத்துக்குவார். தன்னை அறியாம என்ன பண்ணிருக்கு, எல்லா வில்வத்தையுமே நைட்டு முழுவதும் சிவராத்திரி முழுவதும் பறிச்சு பறிச்சு போட்டுட்டே இருந்திருக்கு. கீழே சுவாமி மேல விழுந்துட்டே இருக்கு. அதன் பிறகு என்னாச்சு, விடிஞ்சிருச்சு, புலியும் போயிடுத்து. சுவாமி கட்டாயம் பிரம்மத்துல முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம். சுவாமி அனுக்கிரகம் பண்றார். யாருக்கு? குரங்குக்கு பண்றார். குரங்கு நினைச்சு பார்த்ததா, அதுக்கு என்ன தெரியும்? கீழே அதுக்கு எதுவுமே தெரியாது. கீழே சுவாமி இருக்காருன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது. தன்னை அறியாம என்ன பண்ணும், தூங்கிடக்கூடாது, அதுக்கு உயிர் தப்பிக்கணும். அதனால என்ன வில்வத்தை பறிச்சு பறிச்சு போட்டுட்டே இருந்திருக்கு. அந்த வில்வம் போட்டதை பலன் என்னாச்சு, சுவாமி அனுக்கிரகம் பண்றார். தன்னை அறியாமல் வில்வத்தை போட்டதுக்கே என்ன பண்றாரு சுவாமி, அதையும் சிவபூஜையாக ஏத்துக்கொண்டு அனுக்கிரகம் பண்றார். என்ன பண்றாரு, அடுத்த ஜென்மத்தில் நீ என்ன செய்வாய், ஒரு அரசனாக பிறப்பாய் அப்படின்ட்டு அவருக்கு அனுகிரகம் பண்றார். பண்ணிட்டார் சுவாமி. அதே போல என்னாச்சு அப்படின்னா, அடுத்த ஜென்மத்துல முசுகுந்த சக்கரவர்த்தியா அந்த குரங்கு பிறக்குது. முசுகுந்தன் அப்படின்னாலே அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா குரங்கு முகம் கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். அந்த குரங்கு என்னாச்சு, அடுத்த ஜென்மத்துல ஒரு முனிவராக இருக்கு. முனிவராக இருந்து என்ன பண்ணிருக்குன்னா சிவபூஜை பண்ணிருக்கு, தவம் செஞ்சிருக்கு.
சக்கரவர்த்தியாக மாறி என்ன பண்ணிருக்கு, ஒரு நாட்டையே ஆண்டுட்டு இருந்திருக்கு. அரண் அறவழியில, அதுதான் முக்கியம். ஒரு அரசனுக்கு என்ன, அரசன் நல்லா இருந்தாதான் அந்த நாடே நல்லா இருக்கும். இவர் என்ன பண்ணியிருக்கார், சிவபூஜை பண்ணியிருக்கார். சிவபக்தி சிவபூஜை பண்றவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கார். அதன் பிறகு என்னாச்சு, இதையும் சுவாமி பார்த்திருக்கார். சாதாரணமா விடல, தன்னை அறியாமலே அந்த வில்வத்தை போட்டதுக்காக சுவாமி அனுகிரகம் பண்ணி அரசனா மாத்திருக்கார். குரங்காக இருந்தவனை ஒரு அரசனாக மாத்திருக்கார். மாத்தியும் இன்னும் விடல, இன்னும் அவனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கார். எப்படி பண்ணியிருக்காரு, தேவாதி தேவன் சுவாமி அவரையே தன்னை தன் கையால பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கார். சாதாரண விஷயமா யாருமே நம்மளா போய் பிரதிஷ்டை பண்ணிட முடியுமா? சுவாமியே ஆசைப்பட்டால்தான் பண்ண முடியும். அந்த பாக்கியம் யாரு கிடைச்சிருக்கு? அந்த சிவபூஜை பண்ணதுனால அந்த ஒரு குரங்கு கிடைச்சிருக்கு. அதையும் எப்படி பண்ணியிருக்கா, சாதாரணமா பண்ணல. தேவர்களுக்கெல்லாம் அரசன் யாரு அப்படின்னா இந்திரன். அந்த இந்திரன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக புவிக்கு வந்திருக்கார். வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த அரக்கனை அழிக்க முடியல. அதுக்கு யாரு உதவி செஞ்சிருக்கார்? இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி உதவி செஞ்சிருக்கார். செஞ்சதுனால என்ன பண்ணிருக்காரு, சந்தோஷப்பட்டு, எதனால ஒரு தேவர் நம்மளால அழிக்க முடியல, நமக்கு உதவி செஞ்சிருக்காரு இல்லையா, அவருக்கு என்ன ஒரு ஒரு அகம்பாவம் கண்டிப்பா உண்டு. யாருக்கு? இந்திரனுக்கு. நான் ஒரு இந்திரன், நான் ஒரு அரசன், எனக்கு உதவி செஞ்சிருக்க, உன்னை எப்படி நான் சும்மா விட்டுற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் தேவலோகம் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டார். கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு அழைச்சிட்டு போயிட்டார். மேல தேவலோகம் போயிட்டார். போயிட்டு என்ன பண்றாரு, உனக்கு தேவலோகத்தை சுத்தி காட்டுற, உனக்கு பரிசு ஏதாவது கொடுக்கணும், நீ என்ன கேட்டாலும் தந்துரு அப்படின்ட்டு வாக்கு கொடுத்துட்டார். முசுகுந்த சக்கரவர்த்தி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார். கண்டிப்பா தேவலோகம் வந்திருக்க, நான் ஒரு இந்திரன், தேவர்களுக்கு அரசன், நான் கொடுக்கல அப்படின்னா எனக்கான மரியாதை இருக்காது, கண்டிப்பா நீ வந்து ஏதாவது கேட்டு வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டார். இந்திரன் என்ன பண்றார், தேவலோகத்தை சுத்தி காட்டிட்டு இருக்கார். கற்ப விருட்சத்தை காட்டுறார், காமதேனுவை காட்டுறார், எல்லா இடத்தையும் காட்டிட்டு இருக்கார். காட்டிட்டு இருக்கும்போது என்ன பண்றார், அங்க சோமஸ்கந்த மூர்த்தி இருக்கு. அது யாரு வச்சு வழிபட்டது? விஷ்ணு தன்னுடைய மார்பிள் வச்சு வழிபட்டது. நாராயண பெருமான் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய எங்க கீழே வைக்கல, தன்னுடைய மார்பிளையே வச்சு வழிபட்டிருக்கார். அதை இந்திரன் வச்சு வழிபட்டுட்டு இருந்திருக்கார். அதை பார்த்துட்டாரு. பார்த்த உடனே என்னாச்சு, இந்த முகூர்த்தத்தை நம்ம வழிபடணும்னு ஆசைப்பட்டார். எதனால? அவர் சிவபூஜை பண்ணியிருக்கார். அந்த சுவாமியை பார்த்தோன்னே ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்டாரா? அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி ஆசைப்படல, சுவாமியே ஆசைப்பட்டிருக்காரு. கீழே புவிக்கு போகணும், அனுக்கிரகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கார். அது அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி மூலியமாக நடத்திக்கிட்டார். இதை பார்த்துட்டு ஆசைப்பட்டு இந்த சிலை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டார். இந்திரன், இது என்னுடைய சிலை கிடையாது, விஷ்ணு பகவான் வச்சு வழிபட்ட சிலை, அவர்கிட்ட தான் நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டார்.
ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, விஷ்ணு பகவான்கிட்ட போயிட்டாங்க. இது மாதிரி சக்கரவர்த்தி கேட்கிறார், இந்த சிலையை கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, அறிஞ்சுக்கிட்டார், சுவாமியே போகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிவிட்டார். இவருக்கு என்ன இந்திரனுக்கு கொடுக்க மனசு வரல. விஷ்ணு பகவான் வச்சு வழிபட்டது நம்ம வழிபட்டு இருக்கோம், நம்ம எப்படி கொடுக்கறது அப்படின்ட்டு அவருக்கு கொடுக்க மனசு இல்லை. என்ன பண்ணிட்டாரு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டார். இவரும் போயிட்டு வந்துட்டார். தேவலோக சிற்பி யாரு, விஸ்வகர்மா. அவர் வரார், அவர் வர சொல்லியிருக்கார் இந்திரன். வந்துட்டார். இந்த சோமஸ்கந்த மூர்த்தி இருக்கார் இல்லையா, தியாகராஜர், அவரை போலவே இன்னும் ஆறு சிலைகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டார். தத்ரூபமாக தேவலோக சிற்பி கிட்ட தியாகராஜ சிலை போலவே ஆறு சிலை செய்யுமாறு சொல்லிட்டார் இந்திரன் சொல்லிட்டார். அதே போல என்ன பண்ணிட்டார், ஆறு சிலை செஞ்சிட்டார். தியாகராஜரோட சேர்த்து ஏழு சிலையாயிடுத்து. உடனே என்ன பண்ணிட்டார், மறுநாள் காலையில முசுகுந்த சக்கரவர்த்தி வந்துட்டார். அவரை சொல்லி அனுப்பியிருக்கார் இல்லையா, நாளைக்கு காலையில வரும் கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டார். வந்துட்டார். இந்த ஏழு சிலையை காட்டி தியாகராஜர் ஒரு சிலை செஞ்ச செய்ய விஸ்வகர்மா செஞ்ச ஆறு சிலை சேர்த்து ஏழு சிலையா இருக்கு. இதுல உமக்கு எந்த சிலை பிடிக்கிறதோ எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இவருக்கு ஒரே குழப்பமாயிடுது, இதுல ஒரிஜினல் எந்த சிலை ஒரிஜினல்னு தெரியலையே அவருக்கு, குழப்பமாயிடு. பார்த்துட்டே இருக்கார். சுவாமியை வேண்டிட்டார், சுவாமி அப்படின்னு வேண்டிட்டார். அவருக்கு ஒரு சிலை மட்டும் கண்ணில் புலப்பட்டுடுது. எனக்கு இந்த சிலை தான் வேணும் அப்படின்ட்டு கையை காட்டிட்டார். யார்கிட்ட, இந்திரன் சொல்லிட்டார். இந்திரனுக்கு தெரியும் எந்த சிலை வந்து உண்மையான தியாகராஜர் சிலைன்னு தெரியும். அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, சுவாமியே போகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனும் முசுகுந்த சக்கரவர்த்தியில கொடுத்து விட்டார். முசுகுந்த சக்கரவர்த்தி தான் என்ன பண்றார், முதல் முதலில் உலகத்துக்கு சோமஸ்கந்த முகூர்த்தத்தை தேவலோகத்திலிருந்து கொண்டுட்டு வரார். கொண்டுட்டு வந்து அவர் தான் திருவாரூரில் ஆரூர் திரு ஆரூர்ல என்ன பண்றாரு, அவர் தான் வச்சு பூஜை பண்றார். இந்திரன் என்ன பண்றார், அவரும் வந்து பூஜை செய்யறார். மேலோகத்துல என்ன பண்றாரு, இந்திரன் வந்து தேவலோகத்துல பூஜை பண்ணியிருக்காரு. அப்படியே விட்டுற முடியுமா? முடியாது. கண்டிப்பா என்ன பண்றாரு, அவரும் கீழ் பூலோகம் வந்து பெருமானை தியாகராஜ பெருமானை திரு ஆரூர்ல வந்து வழிபடுறார். அவரே பூஜை பண்றார். கண்டிப்பா இது எதனால, அந்த சாதாரண ஒரு குரங்கு ஒரு வில்வம், வில்வத்துக்கு தான் அவ்வளவு ஒரு மகிமை. அந்த சிவராத்திரியில தன்னை அறியாமல் பறிச்சு போட்ட அந்த வில்வத்துக்கான மகிமை, அந்த சிவராத்திரி சிவபூஜைக்கான மகிமைங்கிறது இதுதான். கண்டிப்பா என்ன பண்ணோம் அப்படின்னா, அனைவரும் வரக்கூடிய மாசி மகா சிவராத்திரியில தவறாமல் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று வழிபடணும். ரொம்ப உத்தமமானது.
சிவராத்திரிக்கு என்ன அப்படின்னா முழுமையாக என்ன சொல்லணும் அப்படின்னா காலங்கள் நான்கு காலங்கள் உண்டு. நான்கு காலங்கள் எப்படி அப்படின்னா, முதலில் காலம் சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆயிடுது. ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இல்ல ஆறு முப்பதுல இருந்து ஒன்பது முப்பது வரை துல்லியமாக சொல்ல போனா அதுதான் முதல் காலம். இந்த காலமும் சாதாரணம் கிடையாது. ஒவ்வொருவரும் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. தேவாதி தேவர்களே என்ன பண்ணிருக்காங்க, சுவாமியை வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. எதுனால? அவங்களும் பலன் அடையும் இல்லையா? கண்டிப்பா. முதல் காலத்துல யாரை வந்து பூஜை பண்ணியிருக்காருன்னா பிரம்மதேவர் படைக்கும் தொழிலை வந்தார். அவர் என்ன பண்ணியிருக்கார், அந்த முதல் காலத்துல வந்து சுவாமி வந்து சிவ பூஜை பண்ணியிருக்கார். இந்த ரெண்டாவது காலத்துல யாரு பூஜை பண்ணியிருக்கார் அப்படின்னா விஷ்ணு பகவான் பூஜை பண்ணியிருக்கார். இந்த ரெண்டாவது காலங்கிறது எத்தனை மணிக்கு? ஒன்பது முப்பது முதல் பனிரெண்டு முப்பது வரை ரெண்டாம் காலம். அடுத்தது என்னன்னா மூன்றாம் காலம். மூன்றாம் காலத்துல யாரு பூஜை பண்ணியிருக்கார்? தேவி அம்பாள் பூஜை பண்ணியிருக்கார். அதுதான் தேவியே என்ன பண்ணியிருக்காரு, சுவாமி சிவ பூஜை பண்ணியிருக்கார். இந்த மூணாவது காலத்துல. இந்த மூணாவது காலங்கிறது என்ன? பனிரெண்டு முப்பது முதல் மூன்று முப்பது வரை தான் இந்த மூன்றாவது காலம். அடுத்தது என்ன அப்படின்னா நான்காவது காலம் பிரம்ம முகூர்த்தத்துல வந்துரும். அந்த நான்காவது காலத்தை யாரு பூஜை பண்ணியிருக்காரு? முப்பது முக்கோடி தேவர்களும் அனைத்து ஜீவராசிகளும் பூஜை பண்ணியிருக்காங்க. மூன்று முப்பது முதல் ஆறு மணி வரை அனைவரும் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வரக்கூடிய மாசி மகா சிவராத்திரியில அனைவரும் தவறாமல் சிவஸ்தலத்திற்கு அருகில் உள்ள சிவஸ்தலத்துக்கு சென்று மகா சிவராத்திரியில் கலந்து கொண்டு பயன்பெறணும். எதனால அப்படின்னா சிவபூஜை பண்றாங்க அப்படின்னு, நான் சிவபூஜை பண்ண போறேன் அப்படின்னு சொல்றது கேட்டாலே என்னது மகா புண்ணியம். அதை சிவபூஜை செஞ்ச அந்த நாளில் சிவபூஜை செஞ்சோம் அப்படின்னாலே அதுக்கான புண்ணியங்கிறது என்ன, நீங்க செஞ்ச பாவங்களை கழியும். அனைவரும் தவறாமல் வரக்கூடிய சிவராத்திரியில மகா சிவராத்திரியில பூஜை செய்து எல்லாம் அல்ல சிவபெருமானுடைய பரிபூரணமான அனுக்கிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.